அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முஹர்ரம் மாதம் வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு சிறிய நியத்தை வச்சுட்டு இந்த சிறிய சூறா மூணுத்தையும் நம்ம தொடர்ந்து ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். ஒரு வருஷத்தை முடித்து மறு வருஷத்தை நம்ம ஆரம்பிக்க போதும் இந்த முஹர்ரம் மாதத்தில். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு நல்ல மாதத்தில் இந்த சூறாக்களை ஓதிக்கங்க. இந்த ஒரு சூறாவின் மூலமாக நம்மளுக்கு எல்லா தேவைகளையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. எப்படியாப்பட்ட தேவையாக இருந்தாலும் இந்த சூறாவுடைய சிறப்பு அப்படி. துல்ஹஜ்ஜுங்கிறது இந்த வருஷத்துடைய கடைசி மாதம், முஹர்ரங்கிறது ஆரம்பமாகிற ஒரு மாதம். இந்த ஒரு மாதத்தில் நம்ம வருஷம் பிறக்கிறப்ப நம்மளுக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம நிறைய அமல்கள் சேர்ந்து நம்ம நன்மையை நிறைய சேர்த்துக்கணும். இந்த வருஷத்தில் அல்லாஹ் எல்லாருடைய முஸ்லீமான ஆண் பெண் எல்லாருடைய தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுக்கணும். இந்த சூறாவை ஓதுறதுனால வருஷம் முழுவதுமே நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். நம்மளுடைய தேவைகளெல்லாம் நிறைவேற்றி கொடுப்போம் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய பாதுகாப்புக்கான துவா அது என்னென்னா 3 குல்ஹலா சூரா, குலல்லாஹ் அஹது, குலாவுது பிரபினாசு, குலாவுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து 3 சூறாவுக்கும் 3 சிறப்பை சொல்கிறாங்க.
நபியில் ஃபலக்.
குல்ஹுல்லாஹ் அஹது சூறாவுக்கு வந்து அல்லாஹ்வுடைய ஷிஃபத்தை சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. அல்லாஹ் நேசிக்கிறான் இந்த சூறாவை அப்படின்னு. இந்த சூறாவை நம்ம நேசிக்கிறதுலேயே அல்லாஹ் வந்து சொர்க்கத்தை கொடுக்குறான்.
சொல்லி
நம்மளை அல்லாஹ்வுடைய அன்பை தேடி தரோம் இந்த சூறா. நம்மளை இந்த சூறா ஓதி எந்த ஒரு துவா கேட்டாலும் அதை அல்லாஹ் கபுலாக்குவான். உங்களுடைய வறுமை தரித்திரம் நீங்கி செல்வம் பெருகும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது குலாவுது பிறப்பின் சூறா. இந்த சூறா ஓதுறதால அல்லாஹ் வந்து மனிதர்கிட்ட கஞ்சிஷ்டி புறாமின் எல்லாத்துலேயும் விட்டும் அல்லாஹ் வந்து நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு கொடுப்பான். மூணாவது ஃபலக் சூறா. அல்லாஹ் படைத்த எல்லா விதமான இதுலேருந்தும் அல்லாஹ்கிட்ட வந்து நம்ம பாதுகாப்பு கேட்குறோம். அல்லாஹ் என்ன படைச்சிருக்கான், வானம் பூமி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. எல்லா தீங்குலேருந்தும் அல்லாஹ் வந்து நம்ம பாதுகாப்பு கேட்குறோம். அல்லாஹ்ட்ட எப்படி ஓதுனா மூன்று மூன்று முறை இந்த இதை ஓதிக்கிட்டு மேலே கையில் ஊதி மேல் ஃபுல்லாக தடவிக்கோங்க.
இது.
இது மூலிமா ஷைத்தான் வந்து உங்களை தீண்ட மாட்டான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க. எந்த ஒரு மாதத்தில் நம்ம துவாக்களையும் அமல்களையும் அதிகப்படுத்தணும். இன்ஷா அல்லாஹ் எல்லாருடைய தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்கணும் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.